இந்த சேம்பர் பில்டிங் மீட்டிங்காக எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ சிவகுமார் சாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அன்னைக்கு சிவகுமார் சார் மீட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கூப்பிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். ஒரு ரெண்டு சீனியர், ஒரு பெரிய ப்ரொடியூசர் கம் டைரக்டர், இன்னொரு பெரிய ப்ரொடியூசர், ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அப்போ யாரோ ஒரு மெம்பர் வந்து ரொம்ப தகாத வார்த்தையில் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க. அவங்களும் காதுலயே விழுகாத மாதிரி போனாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. எனக்கே அவ்வளோ வேதனையாக இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும். ரொம்ப தப்பாக இருந்துச்சுப்பா, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, கல்ச்சர் இப்படி ஆயிடுச்சு கவுன்சிலுக்குள்ளன்னாங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் ப்ளஸ் வார்னிங் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். இருக்கிற காலகட்டங்கள்லேயே நம்ம சீனியர்ஸ் வெறும் ஃபோட்டோவில் நம்ம மாட்டி வச்சுட்டு அவங்கள வந்து மரியாதை செலுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடாம, இந்த காம்பவுண்ட்குள்ளே, தயாரிப்பாளர் சங்கம் காம்பவுண்ட்குள்ளே இருக்கிறதுலையே அதிகபட்ச மரியாதை ஒரு ப்ரொடியூசர் வர்றப்ப, அது ஏவிஎம் சரவணன் சாராக இருக்கட்டும், இல்லை ஆனந்தி ஃபிலிம்ஸு அண்ணன் பெரியவராக இருக்கட்டும், முக்தா சீனிவாசன் சாராக இருக்கட்டும், யார் சீனியர்ஸாக இருந்தாலும் அவங்கள மதிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அவங்களுக்கான மரியாதை வந்தாங்கன்னா ஒரு பத்து பேர் எந்திரிச்சிட்டு அண்ணா உட்காருங்கன்னு சொல்லி, ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம எப்படி நடத்துவோமோ அப்படி தான் நடத்தணும். இனி ஃப்யூச்சரில் இந்த ரவுடிசங்கிற பேரில் உள்ளே வந்துட்டு நெஞ்ச நிமித்திட்டு எல்லாரையும் யாரும் பெரிய ஆள் சின்ன ஆள் பார்க்காம கத்துற வேலையை பண்ணாங்கன்னா அப்புறம் இந்த டீமுக்கும் இன்னொரு இன்னொரு ஃபேஸ் ஒன்று இருக்கும். அதை பார்க்க வேண்டிய நிலைமை எல்லாருக்கும் வந்துடும். தயவு செஞ்சு உள்ள குரலை உயர்த்தி பேசுகிறதோ இல்லை அதுதான் வீரம்னு நினச்சிங்கன்னா இனிமேல் இந்த ரெண்டு வருஷத்துக்கு இது காம்பவுண்ட் கிடையாது. இனிமேல் பேச வேண்டிய முறையும் இதுவும் நம்ம செயல்பாட்டில் தான் காட்டணுமே ஒழிய, தயவு செஞ்சு இந்த ரவுடிசமும் உள்ளே வர்றப்ப உருவம் தான் ஒருத்தன் வீரங்கிறதுக்கு இல்லை, லைட்டாக வந்து கோடு போட்டு போயிட்டே இருப்பானுங்க. தயவு செஞ்சு அமைதியாக எல்லாரும் இருக்கணுங்கிறது இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கால் விழுந்து கேட்டுக்கிறேன்.